ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர் காந்திபுரமில் இருக்கக்கூடிய சிவா டெக்ஸ்டைல்ஸ் தான் வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸ்லேருந்து அழகழகான உங்களுக்கு வந்து சாரீஸ் கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோங்க. அதுவும் நீங்கள் எதிர்பார்க்க முடியாத ஒரு கலெக்ஷன்ஸ், எதிர்பார்க்காத ரேட்டில் வந்து கொடுக்குறாங்க. சூப்பர்வான ஒரு வீடியோ. இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. தர்மாவரம் சில்க் சாரீஸ் நீங்கள் இந்த ரேட்டுக்கு எதிர்பார்க்கவே முடியாது. ச சான்ஸே இல்லைங்க இந்த ரேட்டுக்கு கிடைக்கும்னா. அப்படி ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த பொங்கல் டைம்லலாம் இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் கட்டினீங்க அப்படின்னா எங்கே வாங்குனீங்கன்னு தான் கேட்பாங்க. அவ்வளோ ஒரு சூப்பர்வான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறது. இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன். த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். நல்ல ஒரு க்ரீனில் நல்ல ஒரு மெரூன் கலர் பார்டரு, அதுவும் ஒரு லாங் பார்டர் சாரீ. இதில் கலர்ஸும் இருக்குது, காமிக்கிறேன் பாருங்கள். Three double nine, four double nine, five double nine அப்படி சொல்லிட்டு உங்களுக்கு எல்லா ரேஞ்சிலையுமே வந்து கலெக்ஷன்ஸ் இருக்குது. எனக்கு த்ரீ டபுள் நைன் கலெக்ஷன்ஸே வந்து செமையாக இருந்துச்சு. இதெல்லாமே த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். ரொம்ப அந்தந்த ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் குவாலிட்டி வந்து மாறும். நம்ம ஷாப்பில் வந்து டைரக்ட் விசிட் மட்டும்தான், ஆன்லைன் கிடையாது. கோயம்புத்தூராக இருக்கீங்க அப்படின்னா டேரெக்டாக விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் கேட்குறீங்க, அக்கா நீங்கள் வாங்கி அனுப்புவீங்களா, எனக்கு இந்த சாரீ வேணும் அப்படிலாம் கேட்குறீங்க. ஏன்னா வந்து நம்ம வீடியோ மட்டும்தான் போட முடியும், ஃபாலோ பண்ணி வாங்கி கொடுக்க முடியாது. ஏன்னா நம்மளுக்கு அடுத்தடுத்து ஒர்க் இருக்கிறனால பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ண முடியாது. முடிஞ்ச வரைக்கும் உங்களோட ரிலேஷன் இல்லாட்டி நீங்கள் இந்த ஊர் பக்கம் வந்தீங்க, கோயம்புத்தூர் சைடு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்கள வாங்கி தர சொல்லி அனுப்ப சொல்லுங்கள். ஏன்னா ஷாப்லேயுமே வந்து இந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் போடும்போது அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வந்து அந்தளவுக்கு டைம் இல்லை மேம் அப்படிங்கிறாங்க. உண்மையாகவே இந்த மாதிரியான ரேட்டுக்கெலாம் வந்து சான்ஸே இல்லைங்க. இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. நம்ம ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா புதுசு புதுசாக அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏன்னா கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்டேட்டான கலெக்ஷன்ஸை மட்டும்தான் வந்து வச்சிட்ருக்காங்க. சின்ன மியூசிக்கோட இந்த வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். எல்லாத்துலேயும் நான் டேக் உங்களுக்கு காமிச்சிருவேன். டேக் பார்த்து டேக் பார்த்தீங்கன்னா சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் தான் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஒரு லைக்கையாவது கொடுங்க. லைக்கு கொடுத்தீங்கன்னா கூட கொஞ்சம் மோட்டிவேட்டடாக இருக்கும். ஏன்னா பார்க்குறீங்க ஓகே, சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணாமே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலைனாலும் ஓகேங்க, ஒரு லைக்கையாச்சும் கொடுங்க. நீங்கள் லைக் கொடுக்கும்போது என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறீங்கிறதையாவது நான் தெரிஞ்சுக்குவேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா பிடிக்கலையா என்ன ஃபீல் பண்ணுறீங்கிறத நான் தெரிஞ்சுக்க முடியும். கலர்ஸ்லாம் வந்து எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த இந்த க்ரீன் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. க்ரீன் வித் நல்ல ஒரு மெரூன் கலர் பார்டரு, அதுலேயும் வந்து லைட் டார்க் அப்படின்ட்டு இருக்குது. பர்பிள் வித்து பிங்க் இந்த மாதிரி கூட வந்து இருக்குதுங்க. நிறையா உங்களுக்கு கலர் வேரியேஷன் நிறையா இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் வந்து பார்க்க முடியும். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எவ்வளோ கலெக்ஷன்ஸ் பார்க்குறீங்கன்னு மட்டும் பாருங்கள். அவ்வளோ நல்லாயிருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமேவும்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸு. இப்போ நம்ம பார்க்குறதுமே பார்த்திங்கன்னா இது வந்து ரிப்பன் சாரின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சாரீ ஃபுல்லாக வந்து உங்களுக்கு அந்த என்ன சொல்கிறது சிம்மர் லைன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மைன்யூட்டாக நல்லா ஜிகு ஜிகுன்னு இருக்கும். அதுவும் உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் செம்ம கலெக்ஷன்ஸு. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இங்கே வந்தோடனே கலெக்ஷன்ஸ் டக்கு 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 டக்குன்னு முடிய ஆரம்பிச்சிரும். உங்களுக்கும் வேணும்னா நீங்கள் வந்து வாங்குங்க. இந்த பீட்ரூட் கலர் பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்குது. இந்த பீட்ரூட் எப்படி பீட்ரூட் நம்ம உள்ளே பார்த்தோன்னே கட் பண்ணால் எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கலரு. உண்மையாகவே வந்து நம்ம ஷாப்போட கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. அது போக நம்ம ஷாப்பில் ஆஃபரும் வந்து போயிட்டுருக்குதுங்க. த்ரீ டபுள் நைனுக்கு ஒரு சாரீ நீங்கள் வாங்கும்போது, சாரி டூ டபுள் நைனுக்கு ஒரு சாரீ வாங்கும்போது உங்களுக்கு ஒரு டிஃபன் பாக்ஸ் அந்த மாதிரிலாம் கூட ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நான் ரீலில் போட்டிருக்கேன், இன்ஸ்டாவில் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா தெரியும். செம செமையான கலெக்ஷன்ஸும் இருக்குது, நிறைய ஆஃபரும் இருக்குது. கண்டிப்பாக விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸ்லேருந்து நீங்கள் வேறு ஏதாவது கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னாலும் உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட்டில் வந்து கொடுங்க. கண்டிப்பாக நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்காக நான் அந்த வீடியோ போடுறேன். நிறைய பேர் வந்து நம்ம ஷாப்பை விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய ஆஃபர்ஸ் எல்லாமே நம்ம சேனல் வழியாக நீங்கள் ரெகுலராகவே தெரிஞ்சுக்க முடியும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான விளாகில் மறுபடியும் நம்ம சந்திக்கலாம். Okay friends, bye.